கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம சண்முகம் தான் வந்துட்டு உரி அடிக்கிறதுக்காக போய் நின்றுட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் சகுனி வந்துட்டு யாருக்கு தெரியாமல் அந்த உரி அடிக்க அவங்க இந்த இழுப்பாங்கள, அவங்க பக்கத்தில் நின்றுட்டு இங்கே பாரு அவனை மட்டும் ஜெயிக்கவே விட்டுறாத அப்படின்னு சொல்ல, பாவம் அவன் வந்துட்டு சண்முகம் ஆள்னே தெரியாமல் வெங்கடேஷ் அங்கே நின்று கதறிட்டு இருக்காப்புல. இங்கிட்டு வந்துட்டு சவுந்தரபாண்டி அவனா அடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு ரெடியாக இருக்காங்க. அந்த செயின் அவங்க கழுத்தில் விழுகணும் அப்படின்றதுக்காக முன்னாடி அடிப்பானா மாட்டானா அடிப்பானா மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கதறிட்டு இருக்க ஓங்கி ஒரு அடி அடிக்கும்போது வெங்கடேஷ் வந்துட்டு தூக்கிடு தூக்கிடு அவன் ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டக்குன்னு வந்துட்டு தூக்கிடுறான். மறுபடியும் வந்துட்டு சண்முகம் வந்துட்டு அடிக்கிறதுக்காக வர்றாங்க. இங்கிட்டு வந்துட்டு தூக்கிடு அப்படின்னு சொல்ல, ஆனால் அவன் தூக்காமல் அமைதியாக இருக்கான். டக்குன்னு வந்துட்டு சண்முகம் அடிக்க செயின் அப்படியே பாஞ்சு பறந்து போய் பரணி கழுத்தில் விழுந்துருது. அதை பார்த்தா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐ நீ ஜெயிச்சிட்ட, டேய் நீ ஜெயிச்சிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு பரணி கத்துறாங்க. அவங்க வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கலக்கிட்ட டேய் வச்சா கலக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வந்துட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம வாத்தியார்லாம். இங்கிட்டு வந்துட்டு சமுத்திரபாண்டிக்கு அவங்க அக்காவுக்கு எரிச்சலாக இருக்குது. பாத்தியாடா நீ ஜெயிக்கன்னு வந்து எப்படி அசிங்கப்பட்டு வந்து நின்றுட்டு இருக்க, அவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்ல, அக்கா நானே வந்துட்டு எரிச்சலில் இருக்கேன், வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாதக்கா, அமைதியாக இருக்கா அச்சை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு கோவப்பட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. போதும் போதும் அங்கே பேசினதெல்லாம் வந்து இங்கே கப்பையும் பரிசையும் கொடுக்க வாங்க, அதுவும் என் மாமனார் கையால் வாங்கினா தான் அது வந்துட்டு சிறப்பு அப்படின்னு சொல்ல, டேய் உனக்கு நல்ல நேரம்டா, அதான்டா நீ இப்படி என்னெல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, இல்லாட்டின்னு வச்சுக்கோ உன்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட, டேய் அமைதியாக இருறா, இப்போ தான்டா அசிங்கப்பட்டு வந்திருக்க, போ போ வா முதல்ல வீட்டுக்கு பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்ல, வேகமா வந்துட்டு மாலையை வந்துட்டு ச சண்முகத்துக்கு போட பரிசை கொடுக்க அந்த கப்பை வந்துட்டு வாங்கினதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏய் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ண, ஏய் இதோட நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்ப்பா, இது வந்துட்டு நம்மளோட மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் எல்லாருமே நிற்க வச்சு செல்ஃபி எடுக்கிறாங்க. அதை பார்த்து இங்கே சவுந்தரபாண்டிக்கெல்லாம் எரிச்சல் அப்படியே முறைச்ச மாணிக்க நின்றுட்டு இருக்க, சிரிங்கலேம்பா அப்படின்னு சொல்ல எல்லாருமே சிரிச்சுட்டு அப்படியே தம்ஸ் அப்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் மட்டும் கோவத்தில் நிற்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.